அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் வேண்டுகோளை வளரும் என்று வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே பிரசாதம் போய் வாங்கிட்டு போகலாம். அப்ப அவங்களுக்கு பிரசாதம் போய் கொடு.
படிவினர் பயில் வழி வளமுறையிறையே படிவினர்.
மாஷம் உளுந்து
சூகதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகோ பிரச்சோதயாத்.
எள்ளு
நீலாஞ்சன சமாபாசம் ரகுபுத்திரம் நமாகிருதாயாமார்த்தம் சம்பன்னமாமி சனீஸ்வரம்.
மனதிலே வேண்டிக் கொள்கிறோமோ, நாம் இறைவனுக்கு கொடுத்ததை போன்று நாம் இந்த தருணத்தை வேண்டிக் கொள்வதை போன்று சர்வமேவா புரோதி பல மடங்காக தரு
யுவா யுவா
நைவேத்யானந்தமாஜமனேயம் சமர்ப்பயாமி.
ஆதிகோஜாய தேவ
ஆத்யாசம்ய தேவாः
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரா.
யோஜிதம் மயா தேவ மகாகணபதே நமः. தூமாகிராமயாமி.
நாரிகேரகண்டத்வய கதலீபலதாம்பூலம் சமர்ப்பயாமி.
சகலவாத்தியம். ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நம ஸ்ரீலம்போதராய நம வித்மஹே ஊர்தகேசாய தீமஹி
கருப்பணசுவாமி பிரச்சோதயாத். யோபாம் புஷ்பம் வேத
பட்டிருக்கின்ற நம்முடைய 63 நாயன்மார்கள் 12 ஆள்
சரி, ஓகே.
அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய பெருமதிற்கும் பேராதரவுக்குரிய
சாமி ஆலய திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கு யாக வேள்விச்சாலையிலிருந்து முரளி சிவாச்சாரியார் அவர்களுடைய தலங்களை சுமந்து அற்புதமாக மங்கள இசை வாத்தியம் முழங்க கேரள செண்டை இசை முழக்கங்கள் ஒருபுறம் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நமः ஞானாய நமः வைராக்கியாய நமः ஐஸ்வர்யாய நமः பத்மாய நமः பத்மசோபரி ஓம் கிளாம் க்ளோம் கற்பக மகாகணபதியோः இதிலம் யஸ்யாத் புஷ்பைரஞ்சலிமா பூர்யாத் கரஸ்புரிதமோதகோ.
இதோ தயாராகிவிட்டது கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து பணிகளும். மங்கள இசை முழங்கிக் கொண்டிருக்கிறது. சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு அந்த முறைப்படியான வழிபாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ அந்த அற்புதமான காண கண்கோடி வேண்டும் என சொல்லப்படுகிற அந்த இரண்டு கால யாக வேள்விச்சாலையிலே வைத்து சிவாச்சாரியார்கள் மேலே திருக்குட நன்னீராட்டு விழா செய்து மலர்களாலே அந்த வழிபாடுகளை எல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிற இந்த அற்புதமான கலை வேலைப்பாடுகளோடு கூடிய ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற இருக்கிறது. இது மகா தீபாராதனை என்று சொல்லக்கூடிய விண்ணை நோக்கிய அந்த பெருஞ்சுடரொளி என்று சொல்லக்கூடிய தீபாராதனை திருக்காட்சிகளை சிவாச்சாரியார்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலே இருந்து அந்த புனித நீர்களை பக்தர்களின் மேல் தெளித்தும் தெப்போவின் உள்ளும் சாலைகளிலும் சாறை சாறையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிற அந்த அழகு திருக்காட்சியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல கற்பக விநாயகருடைய ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் என்று சுவாமி ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டாகிய மகா கும்பாபிஷேகமான அந்த பக்தி ஆனந்தத்திலே மகிழ்ந்து கண்டு கொண்டிருக்கிற அந்த அற்புதமான.